அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த வீடியோ பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, SSC GD notification வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? So constable in central armed police force SSF, rifleman in Assam Rifles, அதெல்லாம் வந்து எக்ஸாமினேஷன் வந்து கால்ஃபர் பண்ணிட்டாங்க. So date of submission of online application பார்த்தோம்னா 5/9/2020லேருந்து 14/10/2024. ஸோ இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து 10th qualification உள்ள உங்களுக்கு நிறைய பேர் தமிழ்நாட்டில் tnusrb police notification எப்போ விட போகிறாங்க, எப்போ விட போகிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இந்த வருடத்தில் போலீஸ் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது கொஷின் மார்க் தான். ஸோ 10th qualification மட்டும் முடித்த உங்களுக்கு ஃபிசிக்கல் நல்லா பண்ணுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சான்சஸ் இது. ஸோ எக்ஸாம் நம்ம tnusrb pc எக்ஸாமை விட ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் மார்க் இருக்கும், அவ்வளோதான். ஸோ tnusrb நம்ம எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணுவோம். இங்கே SSC GDயை பொறுத்தளவுக்கு நம்ம எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணாமல் ஸோ நிறைய படிக்கணும் அவசியம் கிடையாது. இம்பார்ட்டன்ட் செலக்ட் பண்ணி நம்ம படித்தா போதும், கட்டாயமாக ரொம்ப ஈஸியாக பாஸ் பண்ணலாம். கட்டாகவும் பார்த்தீங்கன்னா மீடியமாக தான் வரும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ 5/9/2024லேருந்து 14/10/2024. ஓகேவா? ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான். பிப்ரவரி ஜனவரி 2025 கட்டாயம் எக்ஸாம் நடக்கும். ஓகேவா? எக்ஸாம் டேட்டு என்ன பண்ணிட்டாங்க, டென்டேட்டிவாக நமக்கு சொல்லிட்டாங்க. ஸோ நல்லா நமக்கு வந்து டைம் நிறையா இருக்குது, நம்ம வந்து ஈஸியாக என்ன பண்ணலாம், படிக்கலாம். ஓகே தானே? ஸோ யூனிஃபார்ம் போடணும் அப்படிங்கிறவங்களுக்கு, நான் ரன்னிங் நல்லா ஓடுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது நல்லா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் தான் நம்ம பார்க்கணும். மேலுக்கு எவ்வளவு, ஃபீமேலுக்கு எவ்வளவு. ஸோ இதில் கட் ஆஃப் பொறுத்தளவுக்கு தமிழ்நாடுக்கு தனியாக கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதான் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஸோ RPF SIன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக சேம் கட் ஆஃபு. அடுத்தது இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு தனியாக கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அடுத்து நார்மலைசேஷன் அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. கொஷின் பேப்பர் ஒவ்வொருத்தவங்களும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், மாறுபடும். அப்படிங்கிறதுக்கு நார்மலைசேஷன் பண்ணுறப்ப மார்க் வந்து சில பேர் கூடும், சில பேர் குறையும். ஸோ இதுதான் வேக்கன்சி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 39,481 வேக்கன்சி. இது வரைக்கும் எந்த எக்ஸாம்லையும் இதுமாரி என்ன பண்ண மாட்டாங்க, கால்ஃபார் பண்ணவே மாட்டாங்க. ஸோ இது நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. ஸோ 2000 வேக்கன்சி 4000 வேக்கன்சிக்கு நம்ம காம்படிட் பண்ணுறதுக்கு 40,000 வேக்கன்சி நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக காம்படிஷன் பண்ணலாம். ஓகே தானே? ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் வந்து நீங்கள் ஆஸ் யூஸ்வல் படிக்கிறது. ஆனால் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் Indian geography, Indian history, static GK படிக்கணும். ஸோ ஏஜ் லிமிட் பார்த்துங்க, நமக்கு 18லேருந்து 23 இயர்ஸ் வரைக்கும் ஃபுல்லாக ஏஜ். SC ST உள்ளவங்களுக்கு 5 இயர்ஸு, OBC 3 years, X சர்வீஸனுக்கு பார்த்துங்க.
ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட 28 வயசு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம் எஸ்சி எஸ்டி கேட்டகரினா. ஸோ 26 வயசு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம் ஓபிசி கேட்டகரினா. ஓகே தானே? ஸோ ஏஜ் நமக்கு தெரிஞ்சிச்சு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன் பார்ப்போம். ஸோ எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்தளவுக்கு டோட்டலாக வந்து 80 கொஷின். ஓகேவா? ஸோ அந்த 80 கொஷினில் ஒவ்வொரு கொஷினுக்கும் 2 மார்க். அந்த 80 கொஷினை பொறுத்தளவுக்கு 4 பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. ஒரு நிமிஷம் இருக்கேன். ஸோ பாருங்கள், இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான தெரிஞ்சிக்க வேண்டியது. எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்தளவுக்கு 4 பார்ட்டு, ஒவ்வொரு பார்ட்லையும் 20 கொஷின். ஓகேவா? 20 கேள்விகள். ஸோ கொஷின் வந்து தமிழில் இருக்கும். ஸோ இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் English only, English or Hindi இருக்கும். ஸோ இந்த part A, part B, part சிலாம் பார்த்தோம் அப்படின்னா தமிழில் இருக்கும். ஸோ ஒரு கொஷினுக்கு 20, ஒரு கொஷின் 2 மார்க்கு. டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா 160 mark. So 80 question carrying 2 marks. Okay தானே? ஸோ ரீசனிங் 20 கேள்விகள், ஜிகே 20 கேள்வி, ஜிகே 20 கேள்வி தான். ஸோ அந்த 20 கேள்வியில் கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு 5 கொஷின் வந்துடும், ஸ்டாட்டிக்ஸ் ஜிகே ஒரு 5 கொஷின் வந்துடும். ஸோ ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டு நம்ம ப்ரெஷர் பண்ண வேணாம். மேக்ஸ் 20 கொஷின். அப்போ மேக்ஸ் தெரிஞ்சிச்சு, ரீசனிங் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். இங்கிலீஷில் ஒரு 10 கொஷின், சினானிம்ஸு, ஆன்டனிம்ஸு, ஆர்டிகிள்ஸு, கிராமர் கொஞ்சம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம். ஸோ நீங்கள் மேக்ஸை மட்டும் நல்லா ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஸோ 80 கேள்வியில் ஒரு 60 கேள்வி நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு வேலை. ஸோ அல்லது ஒரு 50 கேள்வி அடிக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு வேலை. ஓகேவா? ஸோ 50 கேள்வி நம்ம அடித்த கேள்வி கரெக்டாக ஆன்சரு அப்படின்னா நமக்கு வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மைனஸ் மார்க் பார்த்தோம்னா 0.25. 4 கேள்வி நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா ஒரு மார்க் நமக்கு என்ன ஆகிடும், நம்ம எடுத்த மார்க்கில் போயிடும். ஓகே தானே? இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ tamil லாங்குவேஜில் என்ன இருக்குது, கொஷின் பேப்பர் உண்டு. ஓகேவா? எவ்வளோ டைம் பார்த்தோம்னா 60 நிமிஷம், 1 மணி நேரம் தான் எக்ஸாம். அது ரொம்ப ரொம்ப டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா 80 கொஷின் அப்படிங்கிறது அட்லீஸ்ட் 80 நிமிஷம், 80 நிமிஷம் தான் கூட இது நல்லாயிருக்கும். 80 கொஷினுக்கு 60 நிமிஷம் தான். அப்போ டைம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆன்லைன் டெஸ்ட் தான், கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு. ஓகேவா? ஸோ எலிஜிபிள் பாருங்கள், சிலபஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரீசனிங் என்னென்ன டாப்பிக்கு, ஜிகே என்னென்ன டாப்பிக்கு, மேக்ஸ் என்ன டாப்பிக்கு, இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி என்ன டாபிக். ஓகே தானே?
ஸோ 10th qualification இந்த வருஷம் tnusrb police exam call for பண்ணுறது வாய்ப்புகள் குறைவு. இதை அப்ளை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக கட்டாயம் வேலைக்கு போயிடலாம். ஸோ வேறு வேலைக்கு போய் ஆகணும், வேறு வழியே கிடையாது. சீக்கிரமாக வேலைக்கு போகணும் அப்படின்னா SSC GD தான். ஸோ நம்முடைய ariyanai police academy சார்பாக பார்த்தோம்னா SSC GDக்கு test batches, online classes, offline classes நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். விருப்பமுள்ள நண்பர்களும் என்ன பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம டெஸ்ட் பேட்சோட சிலபஸ் ஷெடியூலில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ மிக குறைவான கட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.